அனைவருக்கும் வணக்கம். கவிஞர் மனுஷபுத்திரனின் நாளை என்பது உன்னை காணும் நாள் கவிதை தொகுப்பிலிருந்து ஒரு கவிதை. கவிதையின் தலைப்பு யானையாக இருப்பதன் பயன் என்ன? நிறைய உணவு தேவைப்படுகிறது, நிறைய தண்ணீர் தேவைப்படுகிறது, கனத்த உடலை தூக்கி நடக்க வேண்டியிருக்கிறது, காயம்பட்டால் சீக்கிரம் ஆறமாட்டேன் என்கிறது, கீழே விழுந்தால் சுலபமாக எழுந்து கொள்ள முடியவில்லை, காலில் சங்கிலி பிணைத்திருக்கிறது, அரசனின் பல்லக்கை சுமக்க வேண்டியிருக்கிறது, போரில் படை நடத்த வேண்டியிருக்கிறது, பத்து பைசாவிற்கு பிச்சை எடுக்க வேண்டியிருக்கிறது, காட்சி பொருளாக வேண்டியிருக்கிறது, மதம் பிடித்தால் சுய கட்டுப்பாடு இல்லாமல் போகிறது, இத்தனூண்டு பாகனுக்கு அடிபணிவது போல் நடிக்க வேண்டியிருக்கு. யானையாக இருப்பதில் யானையாக வாழ்வதில் உண்மையில் பயனேதும் உண்டா? அடுத்ததாக வரவேற்பு உரை வழங்க கவிஞர், சிறுகதை ஆசிரியர், நாவலாசிரியர், தமிழில் இசை குறித்தும் சினிமா குறித்தும் தொடர்ந்து எழுதி வரும் கவிஞர் ஆத்மார்த்தி அவர்களை வரவேற்புரை வழங்க அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். மணி இப்போ பதினைந்து பதினாறு. அன்பானவர்களே, ஏற்கனவே இந்த விழா இசைமயமாக வரவேற்கப்பட்டு விட்டதால் நான் மீண்டும் ஒரு முறை சம்பிரதாயமாக வரவேற்பு என்கிற ஒரு வார்த்தையை வைத்துக்கொண்டு பேச விரும்பவில்லை. ஆகவே என்னுடைய இந்த வாய்ப்பை எனக்கு பத்து நிமிடங்கள் தந்தார்கள். அதில் இரண்டு நிமிடங்களை அவர்களுக்கே தந்துவிட்டு எட்டு நிமிடங்களை எடுத்துக்கொள்கிறேன், வாழ்த்துறையாக மாற்றிக்கொள்கிறேன். மனுஷ்யபுத்திரன் என்னும் அந்த ஒரு மனிதன் தனக்குத்தானே அந்த பெயரை சூட்டி கொண்ட போது ஒரு இருட்டு அறையில் ஒரே ஒரு ஜன்னல் மாத்திரம் திறந்திருந்தது. அந்த ஜன்னல் அவ்வப்போது திறந்தும் மூடியும் வெளிச்சமும் இருளுமாக மாறி மாறி வந்தது. அந்த தினத்தில் அவனிடம் கையில் இருந்தது வெறும் நம்பிக்கை மாத்திரம்தான். வேறு எதை பற்றி கொள்வது என்று தெரியாத அந்த ஒருவன் காகிதத்தை பற்றி கொண்டான், கவிதைகளை பற்றி கொண்டான், கனவுகளை பற்றி கொண்டான். பேனா மை என்னும் அந்த கரை மாத்திரமே அவனை காதலித்தது. தனக்கென அன்பு செய்ய ஒரு உலகத்தை அவன் உண்டு பண்ண வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் இருந்தான். அந்த தினம் தொடங்கி இங்கே இன்று இந்த சென்னை மகாநகரத்தில் ஒரு மேடை அவனுக்காக காத்திருக்கிறது. அவன் வரும் வரை இன்னிசையால் சூழ்ந்திருக்கிறது. நான் பார்த்த அத்தனை முகங்களும் கொஞ்சமும் சோர்வின்றி ஒரு மாபெரும் விஷயத்துக்காக காத்திருக்கும் அந்த ஒரு பரவசத்தோடு இங்கே காத்திருந்தார்கள், நான் உள்பட. இது எப்படி சாத்தியமாயிற்று? கவிதையால் மாத்திரம்தான் இந்த ஒரு மாயத்தை செய்து காண்பிக்க முடியும். நாளை என்பது உன்னை காணும் நாள். நான் ஏற்கனவே மதுரை புத்தக திருவிழாவில் அவருடைய இதற்கு முந்தைய நூலை வெளியிட்டு, அது ஒரு மிகச்சிறிய நூல். இந்த நூலில் ஒவ்வொருவருக்கும் படிக்க எவ்வளவு பக்கங்கள் பின்னடித்து தரப்பட்டதோ அதை விட சிறிய நூல். ஆனால் அந்த நூல் காதலின் நூறு சம்பவங்கள் என்கிற அந்த நூல், அதை பேசும்பொழுது ஒரு வார்த்தையோடு முடித்திருந்தேன், மனுஷ் ஐ ஹேட் you என்று. அதைத்தான் இன்னும் உரக்கச் சொல்லுகிறேன். இந்த ஒரு தலைப்புக்காகவே நான் எல்லா ஊர்களுக்கும் வந்து என்னுடைய செலவில் பாஸ்போர்ட், விசா ஆகியவற்றை எடுத்துக்கொண்டு வந்து மனுஷை வெறுப்பதற்கு தயாராக இருக்கிறேன். நாளை என்பது உன்னை காணும் நாள். இந்த இந்த வாக்கியத்தை பார்த்தால் இதில் இருக்கக்கூடிய ஒரு சொல் கூட நமக்கு அந்நியமான சொல் அல்ல என்பது தெரியும்.
இது அனைத்துமே நாம் புழக்கத்தில் இருக்கும் மொழியிலிருந்து ஒருவன் எடுக்கிறான். அங்கே அது எப்படி கவிதையாகிறது என்கிற மாயம் புரியவே இல்லை. இந்த ஒரு விஷயம் புரிந்துவிட்டால் அப்புறம் மனுஷபுத்திரனுக்கும் எனக்கு வித்தியாசம் இல்லாமல் போயிடும். இந்த தலைப்புக்காக மட்டுமே ஒரு வருடம் அவரை வெறுக்க வேண்டும் என்றால் அதற்குள் அடுத்த தலைப்பு, அடுத்த புத்தகம் வந்துவிடும். ஏற்கனவே மிஸ்யூ என்கிற தலைப்புக்காக ஒரு வருடம், இப்படி ஒவ்வொரு வருஷம் வருஷம். ஆனா உண்மையிலே சொல்றேன், அன்பு அப்படிங்கிறதுல போலித்தனம் இருக்கலாம், ஆனா வெறுப்புல போலித்தனமே கிடையாதுங்கிறத நிரூபிக்கக்கூடிய வெறுப்பின் கடவுளாகத்தான் மனுஷபுத்திரன் இருக்காரு. அப்படி பார்க்கும்போது ஒரு வருடத்துக்கு தேவையான வெறுப்பதற்கு உண்டான அத்தனை சந்தர்ப்பங்களையும் ஒரு தலைப்பிலேயே கொடுத்து விட்டு, அன்றைக்கு சிவாஜி கணேசனுக்கு சொல்லுவார்கள், ஐந்து ரூபாய் டிக்கெட்டுக்கு ஐயாயிரம் ரூபாய்க்கு நடிக்கிறார் நடிகர் திலகம் என்று. அப்படித்தான் சில ஆயிரங்களை மட்டுமே வாங்கி கொண்டு எப்படி இவரால் பல லட்சக்கணக்கான ரூபாய்களுக்கு கவிதைகளை தர முடிகிறது என்று எனக்கு தெரியுது. உங்கள் அனைவரின் சார்பாகவும் எழுக எழுதுக, எப்போதும் இந்த தமிழை ஆள்க என்று நான் வாழ்த்துகிறேன். இங்கே வருகை தந்திருக்கும் அனைவரும் தமிழின் முக்கியமான ஆளுமைகள், எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள், இன்னொருவர் கலவரம் செய்ய ஸ்பெஷலிஸ்டாக இருக்கும் செல்வேந்திரன் அவர்கள். ஆக அனைவரும் இங்கே வந்திருக்கும் போது ஒவ்வொருவரும் உங்களை நிச்சயமாக அவரவர் திறன்களை காட்டி மகிழ்விப்பார்கள் என்பதில் எனக்கு மாற்று கருத்தில்லை. ஆகவே உங்கள் அனைவரின் சார்பாகவும் அவர்கள் அனைவரையும் வருக வருக என இந்த நிகழ்வுக்காக வரவேற்கிறேன். மனுஷ்யபுத்திரனின் கவிதைகளை வாசித்து, அப்புறம் அதை நான் மிஸ் பண்றேன் இல்லை, நான் வீடியோல பார்த்து ரீவைண்ட் பண்ணிக்கணும். மனுஷபுத்திரனின் கவிதைகளை உங்களைப் போலவே வாசித்து, உங்களைப் போலவே மனுஷபுத்திரனை காதலித்து, உங்களைப் போலவே மனுஷபுத்திரனால் ஈர்க்கப்பட்ட ஒருவன் தான் நான். ஆகவே வீட்டு வரவேற்பறையில் நின்று கொண்டு யாரையும் உள்ளே விடாமல், உள்ளிருப்பவர்களை வெளியே வரவும் விடாமல் தடுக்கும் அந்த காரியத்தை செய்வதற்கான உரிமை எனக்கு இருக்கிறது என்று நான் நம்புகிறேன். கவிதை என்பது மிகவும் கடினமான ஒரு விஷயம். ஆனால் அதை மிக எளிதான ஒன்றை போல் தோன்றச் செய்வதுதான் ஒரு மந்திரவாதியின் வேலை. செய்து பார்த்தால் தான் தெரியும் கவிதை என்பதன் உள்ளே இருக்கக்கூடிய சிரமம் என்ன என்பது. ஆக இன்னும் பல நூறு ஆண்டுகள் வாழ்ந்து இன்னும் பல கோடி கவிதைகளை எழுதி, இந்த எண்ணிக்கையெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. எஸ்பி பாலசுப்ரமணியத்துக்கு எப்பவுமே சொல்லுவாங்க முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் சொல்லுவாங்க. எனக்கு ஒன்னே ஒன்று தான் கேட்பேன். அந்த கேள்விக்கு இது வரைக்கும் எஸ்பிபி சரணே பதில் சொன்னதில்லை. சரி, அத்தனை பாட்டையும் எண்ணது யாருன்னு கேட்டேன். அதுக்கு வாய்ப்பே இல்லை. எண்ணி முடிக்கிறதுக்கே இன்னும் ரெண்டு வருஷம் ஆகும், அதுக்குள்ள அவர் வாசிடுவார். அது போல லட்சக்கணக்கான கவிதைகளை எழுதுக, எங்கள் எல்லோரையும் மகிழ்விக்க வேண்டும் என்று வாயார மட்டுமல்ல மனதார வாழ்த்தி, தமிழார வாழ்த்தி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி. வாழ்தல் இனிது. வணக்கம்.
வரவேற்புரை வழங்கிய கவிஞர் ஆத்மார்த்தி அவர்களுக்கு நன்றி.